சரி, இப்ப ராமாயணத்துக்கு வாங்க. இப்ப பாருங்களேன், மக்களுக்கு ஒரு துயர் நடக்க போகிறது என்பதற்காக வருந்தி சூழ்வினை செய்த ராமன் ஒரு புறம், மக்கள் செத்தா செத்துட்டு போறேன், நான் என் பொண்டாட்டியோட மேல போறேன் என்று சொன்ன ராவணன் ஒரு புறம் என்றால், இந்த இரண்டு நாடுகளில் எந்த நாட்டில் அன்பு இருக்கிறது என்பது நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள்.
ம். ம். அருமை, அருமை.
எங்க அண்ணன் சொன்னார்ல, விட்டு கொடுப்பதில் தான் உறவுகள் நிற்கிறது என்று. இலங்கையில விட்டு கொடுக்கறத பத்தி எப்படிங்கய்யா நீங்க சொல்ல முடியும்?
ம்.
ஐயா, ராவணன் உறவுகளோடு இருந்தான், நாங்கள் அதில் மறு மறுப்பு சொல்லவில்லை. என்று சீதையை சிறையில் வைத்தானோ என்று சீதையை சிறையில் வைத்தானோ உறவுகளை மதிக்க தவறினான். உறவுகளை மதிக்க தவறியதால் உறவுகள் அனைத்தையும் இழந்து ராவணன் தனியே நின்றான். வீடணன் அறிவுரை சொல்றான்ல, சொன்னதை தம்பியன்னு சொன்னதை கேட்டிருக்கணும்ல, கேட்காம விளிம்பு நிற்றியே விழுதின்னு துரத்தி விட்டான். துரத்தி விட்டானா இல்லையா? தம்பியை மதிக்கல. எதுக்கு? சீதையின் மீது கொண்ட காதலினான்.
ம்.
கும்பகர்ணன் வந்து சொல்றான், அண்ணே நம்மள நாளை பின்ன நல்ல குடும்பம்னு திட்டுவாங்க. நல்ல குடும்பம்னா நல்ல குடும்பம் இல்ல, நல்ல குடும்பம் அப்படின்னு திட்டுவாங்கன்னு சொல்றான்.
நல்ல குடும்பம்.
நன்று நம குற்றம் ஆசை பரதார் உடைய அஞ்சு அழைப்போம், ஆசை போல் காதலுவோம், வளமை கூற பேசுவது மானமுடை பேணுவது காமம், கூசுவது மானிடரை நன்று நம குற்றம்னு பேசுறான்.
ம்.
இதை கேட்டோன்னு ராவணனுக்கு வைத்த கருத்து, ஐயோ சீதையை அனுப்பி விட்டுருவாங்கிறோம்னு நினைச்சுட்டு அவன் சொன்னா, உனக்கு என்னடா குடிச்சிட்டு தூங்கணும், கல் இருக்கு, எள்ளு எலியும் பகலும் போய் உறங்குதி போயின்னு பேசினான்.
ம்.
இவன் சொன்னோடனே இவனோட இனி வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு கும்பகர்ணன் சொல்றான், ஒன்றுவன் ஒன்றுதான் புலன்கொள் தேவி நன்றி நாயகன், ஏ உன்னோட இனிமே இருக்க முடியாது, நான் சாகிறேன், செத்ததுக்கு அப்புறமா சீதையை விடுறா என்று சொன்னான் ராவணன்.
இதுதான். ம்.
இந்திரஜித்த பெத்த புள்ள வந்து சொன்ன, ஆதலால் அஞ்சினேன் என்று அருளுடைய சீதைபால் காதலை விடுதியாய் அவர்கள் போதலும் செய்யும் செய்த தீமையும் பொறுப்பர் எல்லாம் சொன்னால ராவணன் சொல்றான், பேதமை உரைத்தாய் பிள்ளாய், ஏடா முட்டா பை மாதிரி பேசுற, பயந்துட்டியா, நீ போ நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னான்.
ம். என்னையே நோக்கி நான் வில்ல.
என்னையே யோக்கியா நெடும்பகை தேடிக்கொண்டேன்னு பேசினான்.
ம்.
இந்திரஜித்தன் சொன்னா, நான் செத்ததுக்கு அப்புறமாவது விட்டுடான்னா.
ம்.
பெத்த புள்ள நின்னு சொல்றான் சார், நான் செத்ததுக்கு அப்புறமாவது விட்டுடான்னு சொன்னான்ல, அப்ப கூட ராவணன் அழுகல, அப்படியே இருந்தான். சொல்றாரே, வீடணன் அழுதான், வீடணன் செத்ததுக்கு அப்புறம் அழுதான், ராவணன் செத்ததுக்கு அப்புறம் அழுதான். என்ன எனக்கு புரியல, செத்ததுக்கு அப்புறம் எல்லா வீட்லயும் வந்து ஒப்புவ சொல்கிறதுக்கு ராவணன் என்ன ஒப்பாரி பாடகரா? எல்லா வீட்லயும் செத்ததுக்கு அப்புறம் வந்து அழுகிறதுக்கு? உயிரோட இருக்கும் போது வந்து சொன்னானே, அப்பொழுது உன் மனது கரையல, செத்ததுக்கு அப்புறம் தான் உன்னுடைய மனது கரையும் என்றால் அது என்ன மனது?
ம். என்ன மனதியா இது?
ஐயா, விட்டு கொடுப்பதை பத்தி கம்பன் ஒரு இடத்துல எழுதுறான். சேது பந்தன படலத்துல மலைகளை எல்லாம் தூக்கி கடலுக்குள்ள போடுறாங்க. கடல் என்ன பண்ணுச்சான், மலைகளை வாங்கி வச்சுக்கிட்டு அமைதியா இருந்துச்சான், கொந்தளிக்காம அப்படியே அமைதியா இருந்துச்சான். கம்பன் அதுக்கு உதாரணம் எழுதுறான், இடும்பை எத்தனை படுத்தியும் குடும்பம் தாங்கும் குடிப்பிறந்தாரேன்னு எழுதுறான். என்ன தெரியுமா அர்த்தம்?
ம். ம்.
குடும்பத்துக்குள்ள எத்தனை சிக்கல் ஏற்பட்டாலும் அதை வெளியில காட்டாம மறைச்சு கொண்டு போறதுதான் ஒரு நல்ல உறவை பேணு காப்பது என்று கம்பன் எழுதுகிறான்.
ம். ம்.
கும்பகர்ணனை பத்தி நீங்க சொன்னீங்க.